ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ பேச மாட்டார் என்று நினைத்த ஒரு நபர் இன்னும் சில மணி நேரத்தில் உனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பு விடுக்கப் போகின்றார். இதை நான் உனக்கு உறுதியாக சொல்கின்றேன் தங்கமே. நீ எந்த நபரை இப்பொழுது பிரிந்து இருக்கின்றாயோ, எந்த நபரிடமிருந்து அழைப்பு வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, எந்த நபர் உன்னிடம் பேசாமல் இருக்கின்றதோ அந்த ஒரு உறவு இன்னும் சில மணி நேரத்தில் உன்னிடம் பேச போகின்றார் தங்கமே. நீ எப்பொழுதும் என்னுடைய பிள்ளையாகத்தான் இருப்பாய். எந்த செயலையும் தயங்காமல் செய் தங்கமே. உள்ளே இருந்து உன்னை இயக்குவது நானே. நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்ததையும் அதை நான் நிறைவேற்றி கொடுக்கும் பொழுது நீ எனக்கு நன்றி சொல்வதையும் மறந்து விட்டாயா தங்கமே? அப்படி இருக்கையில் என் பிள்ளையின் தேவையை நானே பூர்த்தி செய்வேன் என்று உனக்கு உறுதி கொடுக்கின்றேன். இப்பொழுது உனக்கு தேவையானது உனக்கு மிகவும் பிடித்த நபர் பேசவே இல்லை என்ற வருத்தம்தான். அதை நான் சற்று நேரத்தில் சரி செய்து விடுகின்றேன் தங்கமே. எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானித்தவன் நான். அதில் உனக்கு இன்பம் மட்டுமே நிறைந்திருக்கும். ஏக்கங்கள் உன் மனதில் ஏராளம், ஏமாற்றங்கள் உன் மனதில் தாராளம். சந்தோஷத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. சலிக்காமல் எதிர்கொள்கின்றேன் அனைத்தையும் புன்னகையோடு. இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் அல்ல, அனைத்தையும் என் முருகன் அப்பா மாற்றுவார் என்ற தன்னம்பிக்கையில் அனுதினமும் என்னையே நினைத்து உன்னுடைய கஷ்டங்களை கடந்து செல்கின்றாய். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. நிச்சயம் நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன். உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் அனைத்தும் நிறைவேறும். நான் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்துவேன் தங்கமே. உன்னுடைய சந்தோஷத்திற்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். உன் துணை உன்னை அழைத்து பேசுவார். ஓம் முருகா.